தமிழக அரசியல்ல இப்போ ஒரு பெரிய புயலே அடிச்சிட்டு இருக்கு. அதுவும் எங்கன்னு பாத்தீங்கன்னா அதிமுகவுக்குள்ளதான். அப்படி என்னதான் நடக்குது? அந்த அரசியல் பூகம்பத்தோட பின்னணி என்ன? வாங்க, அதை பத்தி தான் நாம இன்னைக்கு விரிவாக பார்க்க போறோம்.
சரி, இந்த மொத்த பிரச்சனைக்கும் தொடக்க புள்ளி எது தெரியுமா? இந்த ஒரு வரிதான். ஒரு நேரடியான எச்சரிக்கை. அதுவும் யாரு யாருக்கு கொடுத்ததுன்னு பாருங்க. 53 வருஷமா கட்சியில இருக்கிற ஒரு மூத்த தலைவர் கே.ஏ. செங்கோட்டையன், அவரோட தலைவர் எடப்பாடி பழனிசாமி, அதாவது இபிஎஸ்கே இப்படி ஒரு கெடு விதிச்சிருக்கார்.
இப்படி ஒரு கெடு விதிச்சா தலைமை சும்மா இருக்குமா? அடுத்த 24 மணி நேரத்துக்குள்ளேயே பதில் வந்தது. அதுவும் எப்படி? அதிரடியா செங்கோட்டையன் கட்சியிலிருந்தே நீக்கப்பட்டார். இது ஒரு முழு அரசியல் போருக்கான தொடக்கமா அமைஞ்சது. ஆனா இங்க விஷயம் என்ன நடந்ததுங்கிறது மட்டும் இல்ல, அது ஏன் நடந்ததுங்கிறது தான் ரொம்ப முக்கியம்.
சரி, இந்த பிரச்சனையோட ஆணி வேற புரிஞ்சுக்கணும்னா முதல்ல இந்த தீய பத்த வச்ச மனுஷனை பத்தி நாம தெரிஞ்சுக்கணும்.
செங்கோட்டையனோட பின்னணிய பாத்தீங்கன்னா அவர் ஏன் இப்படி செஞ்சாருங்கிறது இன்னும் பெரிய ஆச்சரியத்தை கொடுக்கும். யார் இவர்?
யோசிச்சு பாருங்க, அவர் ஒரு சாதாரண உறுப்பினர் கிடையாது. 1972ல கட்சியை ஆரம்பிச்ச ஸ்தாபக உறுப்பினர்கள்ல இவரும் ஒருத்தர். ஒரு தடவை இல்ல, ரெண்டு தடவை இல்ல, 9 முறை எம்எல்ஏ ஓனவர். எம்ஜிஆர்ல ஆரம்பிச்சு ஜெயலலிதா வரைக்கும் எல்லா தலைவர்களோடும் வேலை செஞ்சிருக்கார். முக்கியமா 1996ல கட்சி ரொம்ப கஷ்டத்துல இருந்தப்போ நிறைய பேர் கட்சி விட்டு ஓடிட்டாங்க. ஆனா இவர் மட்டும் விசுவாசமா இருந்தார். அப்படிப்பட்ட ஒருத்தர் கட்சியோட ஆணி வேர்னு சொல்லலாம்.
அவரை பத்தி இப்படிதான் சொல்லுவாங்க. அப்போ முக்கியமான கேள்வி என்னன்னா, இவ்வளவு விசுவாசமா இவ்வளவு அமைதியா இருந்த ஒரு மனுஷனை அவரோட பொறுமையோட எல்லைக்கே கொண்டு போனது எது? எது அவரை இந்த அளவுக்கு கோவப்பட வச்சது?
பதில் ரொம்ப சிம்பிள். அரசியல் இருப்பு. தன்னோட அரசியல் எதிர்காலமே கேள்விக்குறியா இருக்கிறதா செங்கோட்டையன் உணர்ந்திருக்கார். இபிஎஸ்ஆல தன்னோட செல்வாக்கு கொஞ்சம் கொஞ்சமா குறைக்கப்படுது, தன்னோட ஆட்கள் ஓரங்கட்டப்படுறாங்க, கடைசியில அடுத்த எலெக்ஷன்ல தனக்கே சீட் இல்லாம போயிடுமோங்கிற ஒரு பயம். இதுதான் அவரை இந்த முடிவுக்கு தள்ளியிருக்கு.
சரி, இது செங்கோட்டையன் பக்கம். இப்போ இபிஎஸ் பக்கம் வருவோம். எதுக்கு அவர் இவ்ளோ கடுமையா இவ்ளோ வேகமா ஒரு முடிவு எடுக்கணும்? அதை புரிஞ்சுக்க ஒரு தலைவரா அவரோட மனநிலையையும் அவருக்கு இருக்கிற சில பயங்களையும் நம்ம பார்க்கணும்.
இங்கதான் ஒரு முக்கியமான வித்தியாசத்தை நாம கவனிக்கணும். எம்ஜிஆர், ஜெயலலிதா அவங்கெல்லாம் அசைக்க முடியாத தலைவர்கள். அவங்களோட அதிகாரம் முழுமையானது. அதனால யாராவது தப்பு செஞ்சா கூட அவங்கள மன்னிச்சு ஏத்துக்கிட்டாலும் அவங்களோட பலம் குறையாது. ஆனா இபிஎஸோட நிலைமை அப்படி இல்ல. அவரோட தலைமை இன்னும் அந்த அளவுக்கு வலுவாகல.
அதனால இபிஎஸ் பொறுத்த வரைக்கும் ஓபிஎஸ், Sasikala, டிடிவி மாதிரி பழைய தலைவர்களை மறுபடியும் கட்சிக்குள்ள கொண்டு வர்றதுங்கிறது கட்சி ஒற்றுமைக்கான விஷயம் கிடையாது. அது அவரோட தலைமைக்கே ஒரு பெரிய ஆபத்து. ஒருத்தரோட மிரட்டலுக்கு பணிஞ்சு இவங்கள உள்ள விட்டா அவங்க உள்ள வந்து தன்னோட இடத்தையே காலி பண்ணிடுவாங்கன்னு அவர் நினைக்கிறாரு.
ஆனா இந்த கதை வெறும் இபிஎஸ் செங்கோட்டையனோட முடியல. இதுக்கு பின்னால வெளியில இருந்து சில சக்திகளும் இந்த விளையாட்டை விளையாடுறாங்க. இந்த மோதலோட போக்கையே மாத்தக்கூடிய அளவுக்கு சக்தி வாய்ந்த ரெண்டு கட்சிகள்.
இங்கதான் ஒரு ஆச்சரியமான விஷயம் இருக்கு. ஒரு பக்கம் பாஜக, இன்னொரு பக்கம் ஆளுங்கட்சியான திமுக. இந்த ரெண்டு கட்சிகளுமே அரசியல் எதிரிகள் தான். ஆனா இந்த ஒரு விஷயத்துல ரெண்டு பேரோட நோக்கமும் ஒன்னா இருக்கலாம். அதாவது அதிமுகவுக்குள்ள நடக்கிற இந்த குழப்பத்தால ரெண்டு பேருக்குமே அரசியல் லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு.
சரி, சமரசத்துக்கே வழி இல்லாத இந்த நிலைமையில அடுத்து என்ன நடக்க போகுது? ஒரு பெரிய அரசியல் புயல் காத்துக்கிட்டு இருக்கு. கட்சி ஒரு முறையான பிளவை நோக்கி வேகமா போயிட்டு இருக்கு. இதனால மாநில அரசியல்ல பெரிய மாற்றங்கள் வரலாம். இது இனிமே கட்சிக்குள்ள நடக்கிற சண்டை மட்டும் கிடையாது. இதுக்கப்புறம் என்ன நடக்குங்கிறது ரொம்ப தெளிவா தெரியுது. முதல்ல செங்கோட்டையன், OPS, Sasikala, TTV Dhinakaran மாதிரி அதிருப்தியாளர்கள் எல்லாரும் ஒன்னு சேருவாங்க. அடுத்து அவங்க ஒரு தனி அணியை உருவாக்குவாங்க. தேர்தல்ல அதிகாரப்பூர்வ அதிமுக வேட்பாளரையே எதிர்த்து நிப்பாங்க. இதோட கடைசி விளைவு என்ன தெரியுமா? அதிமுகவோட பலமான திமுக எதிர்ப்பு வாக்கு வங்கி சிதறி போயிடும்.
இந்த நம்பர் ரொம்ப முக்கியம். கிட்டத்தட்ட 15ல இருந்து 20 தொகுதிகள்ல இந்த புதிய அணி ஓட் ஸ்பிளிட்டரா செயல்படலாம். அதாவது அவங்க ஜெயிக்காட்டையும் கூட அதிமுகவுக்கு போக வேண்டிய வாக்குகளை பிரிப்பாங்க. இதனால அந்த தொகுதிகள்ல இபிஎஸோட கட்சி தோற்கவும் திமுக ஜெயிக்கவும் வாய்ப்பு அதிகமாயிடும்.
உண்மையில இங்க பணயத்துல வைக்கப்பட்டது இதுதான், திமுக எதிர்ப்பு வாக்கு வங்கி. பல வருஷங்களா தமிழ்நாட்டுல திமுகவை எதிர்க்கிறவங்களுக்கான ஒரே பெரிய புகலிடம் அதிமுக தான். ஆனா அதிமுக உடையும் போது அந்த வாக்குகள் என்ன ஆகும்? அது சும்மா காத்துல கரைஞ்சு போயிடாது.
அது அரசியல் களத்துல பல திசைகள்ல சிதறும். கொஞ்சம் வாக்குகள் சீமான் கட்சிக்கும், கொஞ்சம் விஜய் கட்சிக்கும், இன்னும் கொஞ்சம் பாஜகவுக்கும் போகலாம். இப்படி வாக்குகள் சிதறது தமிழ்நாட்டுல ஒரு புதிய எதிர்க்கட்சி தலைமுறைக்கே வழிவகுக்கலாம். இது மொத்த தமிழக அரசியல் களத்தையே மாத்தி எழுதக்கூடிய ஒரு விஷயம். ஆக கடைசியா நாம வந்து நிக்கிற கேள்வி இதுதான். அதிமுக இப்படி உடையும் போது அந்த சக்தி வாய்ந்த திமுக எதிர்ப்பு வாக்கு வங்கியால உண்மையிலே லாபம் அடைய போறது யாரு? இந்த கேள்விக்கான பதில் ஒரு கட்சியோட எதிர்காலத்தை மட்டும் சொல்லாது, அது மொத்த தமிழ்நாட்டோட அரசியல் எதிர்காலத்தையே தீர்மானிக்க போகுது.
உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவிக்கவும், லைக் பண்ணவும். நன்றி.